Hi viewers, very good morning. நான் உங்கள் ஷரீஃப். இன்றைக்கி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியை, ரீசேல் ப்ராப்பர்ட்டியை சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு ரெட்ஹில்ஸ்க்கு முன்னாலேயே வடகரைன்னு ஒரு இடம் வரும். அந்த வடகரையில் இருந்துக்கிட்டு கரெக்டாக அந்த மெயின் ரோட்ல இருந்துக்கிட்டு ஒரு இரநூறு மீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம நின்று இடம் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு செல்வ விநாயகர் நகருக்கு போகிற நாற்பது அடி பிரதான சாலை. இந்த நாற்பது அடி பிரதான சாலையில் வந்துட்டு நாலாவது மனையாவோ இல்லை அஞ்சாவது மனையாவோ நம்மளோட ப்ராடக்ட் வருது. ரொம்ப நல்ல டெவலப்மெண்ட் மாற ஒரு ஏரியாங்க. ஏன்னா வந்துக்கிட்டு ரெட்ஹில்ஸ் டு மாதவரம் போகிற ஹைவேல வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு ரங்கா கார்டன்னு, விஎஸ் மணி நகர். ரங்கா கார்டன் இன்றைக்கி அஞ்சாயிரம் ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் சதுரடி தொட்டுச்சு. விஎஸ் மணி நகர் வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் சதுரடி தொட்டுச்சு. மாதவரம் பத்தாயிரம் தாண்டிடுச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம நம்ம சொல்கிற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்டரில் இந்த இடங்கள்லாம் சேர்ந்துரும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரெட்ஹில்ஸ் வந்துட்டு ஒரு கிலோமீட்டர்லேயே வந்துடும். ஸோ இந்த ரெண்டுக்கும் நடுப்பட்ட இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி நம்மளுக்கு வந்திருக்கு. அதுவும் இங்கே இருந்துக்கிட்டு இந்த ரோடு கனெக்டிவிட்டி பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு டுவர்ட்ஸ் கனகதுர்கா நகரில் இருந்துக்கிட்டு நம்மளுக்கு பெருங்காவூர், சிறுங்காவூர், அருமந்தை அந்த கனெக்டிவிட்டி ஆகிற பிரதான சாலை வந்துக்கிட்டு இங்கேருந்துக்கிட்டு ஒரு ஐம்பது மீட்டர்லேயே இருக்குது. நல்ல ஃப்யூச்சரில் நல்ல ஸ்கோப் இருக்குது. நல்ல டெவலப்மெண்ட்டுக்கான வாய்ப்புங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இருக்குது. ஸோ இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும், இல்லை இதை பற்றி இதை அந்த இடத்த வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். ஆயிரத்தி இரநூறு சதுரடி கொண்ட அந்த மனை ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பர் ஸ்கொயர் ஃபீட்டு மூவாயிரத்தி இரநூறுபான்னு சொல்லி கோட் பண்ணுறாங்க. மொத்த விலையை பார்த்தீங்கன்னா வந்துட்டு முப்பத்தி எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வருது. ஸ்லைட்லி நெகோஷியபிள் இருக்குது. எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய நல்ல ப்ராப்பர்ட்டி நாங்கள் தரோம். நன்றி.